Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில்
குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே 10 நிமிஷத்துலேயே ரொம்ப சுலபமாக செய்து தரக்கூடிய ஒரு அருமையான ஈவினிங் snacks எப்படி செய்யலாம் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து சட்டுன்னு செய்து கொடுத்தரலாம், சுவையும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
100% இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஸ்கின் கேர் மற்றும் ஹேர் கேர் ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கான சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வை கொடுக்கும். இந்த ப்ராடக்ட் நீங்கள் josorganic.com என்ற வெப்சைட்லையும் அல்லது கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பர்லையும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ண 2-3 நாளில் ப்ராடக்ட் வந்துடும்.
அதற்கு நான் இன்னைக்கு 2 பழுத்த வாழைப்பழம் எடுத்திருக்கேன். வாழைப்பழம் நல்ல பழுத்த வாழைப்பழமாக இருக்கணும். எந்த வகை வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் இன்னைக்கு பூவன் பழம் 2 எடுத்திருக்கேன். இப்போ இதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. ரொம்ப மெல்லிய துண்டுகளாக கட் பண்ணிக்கங்க. இப்போ பாருங்க இந்த மாதிரி. அடுத்ததான் ஒரு 10 பல் அளவுக்கு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ண தேங்காய். அடுத்ததான் 1 கப் கோதுமை மாவு, கூடவே அரை கப் அளவுக்கு சர்க்கரை. இந்த இடத்துல சர்க்கரைக்கு பதிலாக இதை இன்னும் ஆரோக்கியமாக ஆக்கிறதுக்காக கருப்பட்டி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, வெல்லம், இதில் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சாத பால் சேர்த்துக்குங்க. கூடவே 4 ஏலக்காய். இப்போ இதை நல்லா வந்து நம்ம அரைக்கணும். அரைக்கும் போது கண்டிப்பாக தண்ணி தேவைப்படும். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கங்க. இப்போ பாருங்க, நல்லா அரைப்பட்டிருக்கு. மாவோட கன்சிஸ்டன்சி இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ இதை நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சிட்டிகை உப்பு, கொஞ்சமாக சோடா உப்பு, அதாவது அந்த பேக்கிங் சோடா இருக்கு இல்லையா, அதுதான் ஆப்ப சோடா சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதை நம்ம ஊற வைக்கணும் அப்படிலாம் எதுவும் கிடையாது. நான் இன்னைக்கு குழிப்பணியார கல்லில் வந்து இதை நான் ஊற்ற போகிறேன். இதுவே நீங்கள் இரும்பு கடாயில் கொஞ்சம் நிறைய எண்ணெய் சேர்த்துட்டும் பொரிச்சிக்கலாம். நான் இன்னைக்கு குழிப்பணியார கல்லில் ஊற்ற போகிறேன். அதில் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். நெய், கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் இன்னைக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் மாவை வந்து சேர்த்துடலாம். கல்லில் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்துச்சுன்னா மாவு அங்கே எங்கே எங்கேயும் ஒட்டாமல் அழகாக உங்களுக்கு பலூன் மாதிரி நல்லா உப்பி வரும். பார்க்கறதுக்கு ஒரு சின்ன பால் மாதிரி இருக்கும். ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றினாலே போதும், சரியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஊற்ற ஆரம்பிக்கும் போது அந்த கல் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா இதில் நம்ம இனிப்பு சேர்த்துருக்கோன்றதுனால பட்டுன்னு மேலே வந்து கருகி போன மாதிரி ஆகிடும். அதனால ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு அந்த கல்லும் வந்து மிதமான சூட்டில் இருக்கும்போது நம்ம ஊற்றணும். இது வந்து நிதானமாக தான் வெந்து வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம ஒரு பக்கம் சிவந்து வரும்போது திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நிதானமாக நல்லா வெந்து வந்திருக்கு. அழகாக உங்களுக்கு பொன்னிறமாக சிவந்து வருது பாருங்க. இப்போ மறுபடியும் ஒரு முறை திருப்பி போட்டுக்கலாம். ஒரு 2 முறை அந்த மாதிரி நம்ம திருப்பி போடும்போது அழகாக நான் ஒரு பால் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கும். அதே மாதிரி உள்ள நல்ல மாவும் வெந்து வரும். அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம எட்டு எடுத்துடலாம். அந்த எண்ணெயை நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அவ்வளோதான், சுவையான வாழைப்பழம் கோதுமை மாவு குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப அசத்தலான சுவையோட இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செஞ்ச உடனே காலியாயிடும், அவ்வளோ சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.